பரவிக்கிட்டு இருக்கிற இதை மாதிரி காலங்களில் நாம் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் நோய் தொற்று நம்மளை தாக்குனா கூட பெரிய பாதிப்புலேருந்து நாம் தப்பிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய, சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு அருமையான டீயை தான் நாம் இப்போ தயார் செய்ய போகிறோம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதுக்கு நாம் கற்பூரவல்லி இலைகளை எடுத்துக்கிறோங்க. இதை நீங்கள் வீட்டிலேயே வளர்க்கலாம். சின்ன இடம் இருந்தால் கூட போதும். இந்த கற்பூரவல்லியை அவ்வளவு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆப்பிளை விட நாற்பத்தி ரெண்டு மடங்கு அதிக அளவு விட்டமின் ஏ, விட்டமின் சி இதெல்லாம் இதில் இருக்குது. இந்த கற்பூரவல்லி இலை ஒரு ரெண்டை பறித்து நல்லா தண்ணியில் அலசிட்டு அப்படியே சாதாரணமாக மென்று சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உயர் ரத்த அழுத்தம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், அவங்க இப்படி சாப்பிட்டாங்கன்னா இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை குறைச்சி இதய துடிப்பை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். சரி வாங்க, இந்த இலையை பயன்படுத்தி எப்படி டீ தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த டீ தயாரிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு கற்பூரவல்லி இலைகள் இருந்தால் போதும். ஒரு கல்வத்தை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த கல்வத்தில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி அடுத்தது ரெண்டு ஏலக்காயை எடுத்து இந்த கல்வத்தில் போட்டுக்கிறேன். மூணாவதாக ஆறு மிளகை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த கல்வத்தில் போட்டு நல்லா நசுக்கிக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணீரை விடுங்க. இப்போ இந்த தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு டீ பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் ஏற்கனவே நசுக்கி வச்சிருக்கிற இஞ்சி, ஏலக்காய், மிளகு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குங்க. இதை நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் அஞ்சு கற்பூரவல்லி இலைகளை எடுத்து இதில் போட்டுக்கலாம். கற்பூரவல்லி இலைகளை போட்டதுக்கு அப்புறமா லேசாக ஒரே ஒரு கொதி வந்தோடனே உடனே அடுப்பை நிறுத்திடுங்க. ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா இந்த டீயோட சுவையே மாறிடும். உங்ககிட்ட காய்ஞ்ச கற்பூரவல்லி இலைகள் தான் இருக்குன்னா அதை இப்போ போடக்கூடாது. அடுப்பை விட்டு இறக்கிட்டு தான் அந்த காய்ந்த கற்பூரவல்லி இலைகளை போடணும். இப்போ இதை வடிகட்டிக்கணும். இதில் சுவைக்காக ஒரு அரை மூடி எலுமிச்சை சாறை சேர்த்துக்கலாம். கடைசியாக தேனும் தேவையான அளவு சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளவுதான், நமக்கு கற்பூரவல்லி இலை டீ தயாராக இருக்குது. இதை அப்படியே குடிக்க வேண்டியது தான். இதை நீங்கள் காலையில் குடிக்கலாம், உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட குடிக்கலாம். இதை குடித்தாலே உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் நல்லா வலிமையாயிடுங்க.
உடம்பை தாக்குற நோய்களோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இருமல், சளி இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த சமயத்தில் இதை மாதிரி ஒரு டீயை போட்டு குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அந்த சளி இருமல்லாம் சீக்கிரமாக குணமாகும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு இது உதவும். இதை குடித்தாலே வேர்வை அதிகமாகும். அதனால் காய்ச்சல் வந்த சமயத்தில் இதை போட்டு குடிச்சிங்கன்னா காய்ச்சல் உடனே தணியும். இதில் கால்சியம் அதிகமாக இருக்குங்க. அதனால் இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் எலும்புகள்லாம் நல்லா பலமாகும். உங்களுக்கு தோல் சம்பந்தமான நோய்கள் எதுவும் வராது. உங்களுடைய முதுமை தோற்றத்தையும் இது தள்ளி போடும். உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்கிற சமயத்தில் இதை மாதிரி ஒரு டீயை போட்டு குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக செரிமானம் ஆகும். சிறுநீரை அதிகப்படுத்துகிற ஆற்றல் இந்த கற்பூரவல்லி இலைக்கு உண்டு. அதே மாதிரி ரத்தத்தையும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். இதில் விட்டமின் கே அதிகமாக இருக்குது. அது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு இருமல் இருந்ததுன்னா இந்த இலையோட சாறை கொஞ்சம் புழிஞ்சி சர்க்கரையை கலந்து கொடுத்தாலே போதும், இருமல் உடனே நிற்கும். தலைவலி வந்த சமயத்தில் இந்த சாரோட கொஞ்சம் சூடான நல்லெண்ணெயை கலக்கி நெற்றியில் பற்று போட்டால் போதும், தலைவலி உடனே நிற்கும். குழந்தைகளுக்கு மார்பு சளி அதிகமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த இலையோட சாறு ஒரு ரெண்டு மில்லி எடுத்துக்கணும். இதோட எட்டு மில்லி தேனையும் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மார்பு சளி எல்லாம் கரைஞ்சி வெளியேறும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சளி உள்ள சமயத்தில் கொதிக்கிற நீரில் ஒரு நாலஞ்சு கற்பூரவள்ளி இலைகளை போட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துடணும். அதோட சாறு முழுமையாக அந்த தண்ணியில் இறங்கிடும். அந்த தண்ணியை குழந்தைகளுக்கு குடிக்க கொடுத்தீங்கன்னா சளி சீக்கிரமாக குறையும். அதனால் நோய்கள் அதிகமாக பரவுற இதை மாதிரி சமயங்களில் நீங்களும் இதை மாதிரியான ஒரு கற்பூரவள்ளி டீயை தயார் செஞ்சு வாரத்துக்கு ரெண்டு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சளி இருமல் எல்லாம் கட்டுப்படும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த மருத்துவ காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.